அம்பாறை இறக்காமம் மாணிக்கமடு மாயக்கல்லி மலையில் கடந்த 29ஆம் தேதி தீபாவளி தினத்தன்று பௌத்த பிக்குகள் சிலர் புத்த சிலையொன்றை எடுத்து சென்று பலவந்தமாக வைத்தனர். இதனால் ஆத்திரமடைந்த தமிழ் மற்றும் முஸ்லிம் தரப்பினர் புத்த சிலையை அகற்றுமாறு வலியுறுத்தினர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையில் முறுகல் ஏற்பட்டதுடன் பிரதேசத்தில் பதற்ற நிலையும் உருவாகியிருந்தது. இதனையடுத்து அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் மூன்று தரப்பினரையும் அழைத்து பிரச்சினைக்கு சுமூகமான தீர்வை காண்பதற்கான பேச்சுக்களை முன்னெடுத்திருந்தார். இதன்போது குறித்த பிரதேசம் தங்களுக்கு சொந்தமானது என்றும் இதற்கு முன்னர் சிங்கள மக்கள் அந்த பகுதிகளில் வாழ்ந்து வந்திருப்பதாகவும் தெரிவித்த பௌத்த பிக்குகள் அங்கிருந்து புத்த சிலையை அகற்றப் போவதில்லை என்றும் திட்டவட்டமாக அறிவித்துவிட்டனர். இதனால் அடுத்த சுற்று பேச்சுக்களை தமிழ் முஸ்லிம் தரப்புகள் பகிஷ்கரித்துவிட்டன. இந்த நிலையிலேயே புத்தர் சிலை விவகாரம் குறித்த வழக்கு நேற்று அம்பாறை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சாட்சியமளித்த தமண போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மாயக்கல்லி மலையடிவாரத்துக்கு கடந்த 29ஆம் தேதி தீபாவளி தினத்தன்று பிக்குகள் குழுவொன்று புத்த சிலையுடன் வருகை தந்ததை அடுத்து தாம் சம்பவ இடத்திற்கு போலீஸ் குழுவுடன் சென்றதாகவும் மலையடிவாரத்தில் உள்ள தனியார் காணிகளில் நிர்மாண பணிகளை மேற்கொள்ளக்கூடாதென அம்பாறை நீதிவான் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவு ஆவணத்தை பௌத்த பிக்குகளிடம் சமர்ப்பித்த போது காணிக்கு தடை உத்தரவு மலைக்கு தடை உத்தரவு அல்ல என கூறிய அம்பாறை கிரிந்திவெல சோமரத்ன தேரர் தலைமையிலான பிக்குகள் புத்த சிலையை பலவந்தமாக வைத்ததாகவும் கூறினார். எனினும் புத்தர் சிலை வைக்கப்பட்ட மலைக்கு செல்வதாயின் தனியார் காணிகளின் ஊடாகவே செல்ல வேண்டும் எனவும் அவர் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றுள்ளார். அத்துடன் பௌத்த பிக்குகள் குழு ஒன்று தமது காணியை பலவந்தமாக துப்புரவு செய்வதாக கூறி இறக்காமத்தைச் சேர்ந்த பள்ளியான் செய்னுலாப்தீன், ஆதாம் லேப்பை சமீமா ஆகியோர் கடந்த 27ஆம் தேதி முறைப்பாடு செய்தமைக்கு அமைய நீதிமன்றம் மூலம் இடைக்கால தடை உத்தரவை பெற்றிருப்பதாகவும் போலீஸ் பொறுப்பதிகாரி குறிப்பிட்டார். இதனையடுத்து போலீசாருக்கு ஆதரவாக முன்னிலையான சட்டத்தரணி ஆரிப் சம்சுதீன் தொல்பொருள் பிரதேசம் என்பது அரசுக்கு சொந்தமான பகுதி என்பதால் தனிப்பட்ட ஒரு குழுவினரால் தமக்கேற்றவாறு எந்த செயற்பாட்டினையும் முன்னெடுக்க முடியாது என தெரிவித்தார். இதனையடுத்து நீதவான் புத்த சிலை வைக்கப்பட்ட இடம் தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமானதா என்பதை ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு அம்பாறை மாவட்ட தொல்பொருள் பிராந்திய உதவி பணிப்பாளருக்கு உத்தரவிட்டுள்ளார். இதற்குமே இந்த வழக்கினை எதிர்வரும் 30ஆம் தேதிக்கும் நீதவான் ஒத்திவைத்துள்ளார்.